Tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள ஆறாக்குளம் பகுதியில் கடன் தொகைக்காக சீல் வைக்கப்பட்டிருந்த ஜவுளி உற்பத்தி நிறுவனத்தை நிலுவை சம்பளம் வழங்கவில்லை என கூறி அந்நிறுவனத்தில் பணியாற்றி வந்த முன்னாள் தொழிலாளர்கள் 100க்கும் மேற்பட்டோர் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த ஆறாக்குளம் பகுதியில் கோவையைச் சேர்ந்த ராமச்சந்திரன் என்பவருக்கு சொந்தமான ஜவுளி ஏற்றுமதி நிறுவனம் இயங்கி வந்துள்ளது. இந்நிறுவனத்தில் covai, thirupur மற்றும் உள்ளூர் பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கானோர் வேலை செய்து வந்துள்ளனர். இந்நிலையில் அந்நிறுவனம் பெற்ற கடனுக்காக கடந்த 2017ஆம் ஆண்டு நீதிமன்ற உத்தரவின் பேரில் பணியிலிருந்த தொழிலாளர்கள் வெளியேற்றப்பட்டு இழுத்து மூடி சீல் வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து வேலை இழந்த தொழிலாளர்கள் நிலுவை சம்பளம் உள்ளிட்ட பண பயன்களை நிர்வாகத்திடம் கேட்டபோதும் அதை தர மறுத்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் சார்பில் covai தொழிலாளர் நலத்துறை நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து ஆலை நிர்வாகம் தொழிலாளர்களுக்கு உடனடியாக நிலுவை சம்பளம் உள்ளிட்ட அனைத்து பண பயன்களையும் உடனடியாக வழங்க வேண்டுமென உத்தரவு பெற்றிருப்பதாகவும் கூறப்படுகிறது. சுமார் 5 ஆண்டுகள் ஆகியும் ஆலை நிர்வாகம் தங்களுக்கு வழங்க வேண்டிய பண பயன்களை வழங்க மறுத்து காலம் கடத்தி வருவதாக தொழிலாளர்கள் புகார் கூறி வந்தனர். மேலும் இதுகுறித்து திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் தொழிலாளர் நலத்துறையினரிடம் புகார் அளித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று காலை ஆலை நிர்வாகம் பூட்டி சீல் வைக்கப்பட்ட கதவுகளின் வழியாக பொக்லைன் மற்றும் வாகனங்களுடன் சிலர் உள்ளே நுழைந்து அங்கு மண்டி கிடந்த புதர்களை அகற்றி ஆலையில் உள்ள இயந்திரங்களை கழற்றி எடுத்துச் செல்ல முயல்வதாக தொழிலாளர்களுக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து அங்கு 100க்கும் மேற்பட்ட ஆண் பெண் தொழிலாளர்கள் திரண்டு ஆலையின் வாயில் முன்பு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
என் பேர் மகாலட்சுமிங்க. நான் 1988லேருந்து இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறேன். சேசுராஜ் அப்பேரல்ஸ்லேருந்து வேலை பார்த்துட்ருக்குறோம். Advance marketing, Lakshmi apparels, PTX, VTX இண்டஸ்ட்ரீல்ஸு எல்லா கம்பெனிக்கும் இது ஒரே ஓனர் தான். அந்த ஒரு ஓனர்கிட்ட தான் இத்தனை வருஷம் வேலை பார்த்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் எல்லாரும் வெளியே வந்துட்டோம். வெளியே அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. வந்தாச்சு, கம்பெனியும் பூட்டு போட்டாச்சு. ஆனால் வந்து இப்போ எங்களுக்கு கொடுக்க வேண்டிய எந்த தொகையும் கொடுக்கல. இப்போ வந்துட்டு வெளியே எல்லாத்தையும் வெளியே அனுப்பிச்சிட்டு கம்பெனியை விற்றுட்டாங்க. விற்றுட்டு இப்போ திரும்பி சேல்ஸுக்கு வேறு சேல்ஸுக்கு வந்தாச்சு. உள்ளே இருக்கிற எல்லா பொருளும் வெளியே எடுத்துகிட்டு போக போகிறாங்க. இப்போ எங்களுக்கு எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது, கொடுக்கல. எந்த சம்பளமோ இல்லை கிராஜுட்டியோ எதுவுமே கொடுக்கல. கொடுக்காம இப்போ மறுபடியும் இன்னொரு கம்பெனி மாற்றி சேல்ஸ் பண்ணிவிட்டு அதை அடுத்து ஓட்ட போகிறாங்க. நாங்கள் எப்படி எதை வச்சு சாப்பிட்றது? இத்தனை வருஷம் வேலை பார்த்துட்டு சும்மா விட்டுட்டு போகிறதா? தொகை எதுவும் கொடுக்கல எங்களுக்கு. வந்து இப்போ எல்லா தொகையும் எல்லாரும் ஒட்டுக்காக கொடுக்கணும். கொடுத்துட்டு அப்புறம் அவங்க அவங்க பாட்டில் ஓட்டுட்டுங்க. இல்லை, கோர்ட்லேயும் போட்டிருக்குதுங்க. கோர்ட்டும் வந்து இன்னும் தீர்ப்பு சொல்லியிருக்கு. இன்னும் ஒன்றும் அதுவும் எங்களுக்கு கரெக்டாக வந்து சேரல. 12ல் தீர்ப்பாயிருக்குதுங்க. அவங்களுக்கு 2013ல் கொடுக்குறேன், 14ல் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் அவங்களுக்கும் கொடுக்கல. நாங்கள் போட்டிருக்கோம், கேஸ் போட்டிருக்கிறோம். எங்களுக்கு நிலுவையில் இருக்குது. இன்னும் அது முடிவாகலை. அதுவும் முடிவு பண்ணி கொடுக்கல. இவங்க அது ஒரு செட்டில்மெண்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு அது போதும். அதுவும் கொடுக்கல.
இது அது எங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணட்டும், அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற மிஷின் எல்லாம் எடுத்துகிட்டு வெளியே போட்டோம். அது வரைக்கும் நாங்கள் மிஷினை வெளியே விட மாட்டோம். இப்போ உள்ள எங்களோட எந்த அனுமதியும் இல்லாமல் உள்ளே வந்துட்டு மிஷின் வண்டி வச்சு எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. எல்லா கேட்லையும் வெளியே பார்த்தா எல்லாம் சீல் வச்சிருக்குது, கவர்மெண்ட் சீல் வச்சிருக்குது. ஆனால் சைடு வழியில் போயிட்டு இருக்கிறாங்க உள்ள.
செல்வராஜ். நாங்கள் வந்து இந்த கம்பெனி விடிஎக்ஸ் கம்பெனி மூலமாக ஒரு 150 பேர் வேலை பார்த்துட்டு இருந்தோம். நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது எங்களுக்கு முன்னறிவிப்பு இல்லாமல் எங்களை எல்லாமே வெளியே அனுப்பிச்சு சீல் வச்சு கோர்ட்டில் சீல் வச்சுட்டாங்க. அதனால் நாங்கள் எல்லாமே இப்போ நடுத்தருவில் நிற்கிற நிலைமைக்கு ஆகிட்டு இருக்குது. அப்போ இதுக்கு எங்களுக்கு உண்டான செட்டில் பண்ண வேண்டிய எல்லா எந்த விதமான பணங்களும் எங்களுக்கு இது வரைக்கும் எங்களுக்கு கிடைக்கல. சம்பள பாக்கி, பிஎஃப், கிராஜுவிட்டி எந்த வித எங்களுக்கு பணம் எங்களுக்கு கிடைக்கல. அதுக்கு வித் சீல் வச்சும் கூட அவங்க வந்து உள்ள வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அது நடைமுறை எடுத்துகிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கலை. அதுக்காகத்தான் நாங்கள் போராடிட்டு இருக்கோம். முதலமைச்சர் வரைக்கும் கலெக்டர் எல்லா பக்கமும் நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துருக்குறோம். எங்களுக்கு எந்த ஒரு முடிவும் எங்களுக்கு தெரியல. அதனால் எங்களுக்கு ஒரு முடிவு தெரியுங்கிறதுக்காக தான் நாங்கள் மீண்டும் போராடிட்டு இருக்கோம்.